அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். நீர் வேட்கையுடன் காத்திருக்கும் எனது பெற்றோருக்கு கொடுக்க நீருடன் சென்று அவர்களை சந்திப்பாய், அவர்களிடம் நடந்தவற்றை சொல்லுவாய் என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் 695. ஆகட்டும், நாம் இனிமேல் ஆகுவதை யோசிப்போம். தாகத்தால் தவிக்கும் என் தாய் தந்தை நேசிப்போம். வேகம் கொள் மேகம் போல் விரைந்தவரை பூசிப்பாய். நாகமழை போல் இங்கே நடந்ததெல்லாம் வாசிப்பாய். இதுவே 695வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆகட்டும், நாம் இனிமேல் ஆகுவதை யோசிப்போம். நடந்தவை யாவும் போகட்டும், இனிமேல் அவற்றை பேசி எந்த பயனும் இல்லை. எனவே இனிமேல் நடக்க வேண்டிய செயல்களை நாம் எண்ணி பார்ப்போம். தாகத்தால் தவிக்கும் என் தாய் தந்தை நேசிப்போம். நீர் வேட்கையால் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பெற்றோரை எண்ணி பார்த்து அவர்களை அன்புடன் எவ்வாறு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நீரை கொடுத்து அவர்களை காப்பாற்றுவது என்பதை குறித்து நாம் எண்ணி பார்ப்போம். வேகம் கொள் மேகம் போல் விரைந்தவரை பூசிப்பாய். வேகமாக பயணித்து செல்லக்கூடிய மேகம் போலவே விரைவுடன் நீ அங்கே சென்று அவர்களை கண்டு அவர்களை வணங்குவாய். நாகமழை போல் இங்கே நடந்ததெல்லாம் வாசிப்பாய். நாகம் என்பது வானத்தை குறிக்கும். வான் மழை போலவே தங்கு தடங்களின்றி இங்கே நடந்தவை யாவையும் என்னுடைய பெற்றோரிடம் நீ பேசுவாய் என்று முனிச்சிறுவன் தயரதனிடம் பேசினான். இதுவே 695வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 696வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.